வணக்கங்க. இன்றைக்கி JAI REKHA சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வீட்டுக்கு ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னன்னு தான் பார்க்க போகிறீங்க. நான் நாப்தால் டிவியில் நாப்தால் ஆட் பார்த்துருந்தேன். எனக்கு என்னவோ அது வாங்கணும் போல் தோணுச்சு. அதனால நான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த பார்சல் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம பார்சலை பிரிச்சிடலாம். ஆக்சுவலாக என்னென்னா, கிச்சனில் தேவையான ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கேன். வாங்க என்ன பார்க்கலாம். நிறைய பேக் பண்ணி ரொம்ப சேஃப்டியாக அனுப்பியிருக்காங்கங்க. இந்த மாதிரி பேக்கிங்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்கங்க, சூப்பராக பண்ணுறாங்க. அந்த பேக்கேஜ் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக பேக் பண்ணுறாங்க. நம்ம பாருங்கள், பிரிக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். அழகாக பேக் பண்ணிட்டாங்க. அதை நம்ம பிரிச்சிடுவோம். ஓகே, ஒரு வழியாக நான் பிரிச்சிட்டேன். ஓகே, இப்போ என்ன அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து என்னென்னா, கிச்சனில் தேவையான ஐட்டம். ஏன்னா நம்ம காய்கறி கட் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸுங்க. காலையில் அவசர அவசரமாக காய் கட் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய வேலை. ஸோ அதுக்காக தான் இந்த பொருளை நான் வந்து பார்த்தேன். அதுவும் இல்லாமல் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் ஒரு ரீசன். அது என்ன ரேட்டுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு பேர் Royal Chef quick and easy chopper. இது நான் வந்து ஈஸி சாப்பர் தான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வேறு ஒரு ஆஃபர் இருந்துச்சு. அதுக்காக தான் வாங்கியிருக்கேன். நானும் எங்கள் அக்காவும் இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கோம். வாங்க என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க சாப்பர். சின்னதாக தான் இருக்குது. பட் டிவியில் கா காட்டும் பொழுது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. பட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஆக்சுவலாக அதான் இதான் சைஸு. இது மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன், ஒன்று வாங்கினா ஒன்று free, buy one get one offer, இந்த மாதிரி தாங்க இருக்குது. இதுக்கு கரண்ட்டு செலவுலாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நம்ம கையிலேயே சாப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இது. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இது வந்து green colour and red colour ரெண்டே கலரில் தான் இருக்குது. எனக்கு வந்து க்ரீன் பிடிச்சிது அப்படிங்கிறதால க்ரீனாக இது பண்ணிட்டேன். இப்போ நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு ஆனியன் எடுத்துக்கணும். ஆனியனை தோலை உரிச்சிக்கணும். அதுக்கெலாம் இன்னும் மிஷின் வரல போல். இப்போ நம்ம அதை தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணால் இதில் என்ன இருக்கும்னா ஒரு பிளைடு தாங்க இருக்குது. பிளைடு ப்ளஸ் இது இப்படி தான் இருக்குது. இது இதுதான் இந்த சாப்பரு. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இது கொடுத்துருக்கான். இதை பிடிச்சி அப்படியே இழுக்கணும். அவ்வளோதான், மேட்ரு ஓவர். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை அப்படியே போடக்கூடாதாங்க, அதையும் கட் பண்ணி போடணும். இதுவும் ஒரு பெரிய ப்ரா வேலை தான். இதை நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு இதை க்ளோஸ் பண்ணி இதை வந்து இழுக்கணும். ஸோ அதை வேறு நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இழுக்கணுங்க. ஃபஸ்ட்டு தெரியாமல் நான் பாட்டுன்னு இழுத்துட்டேன். அது அப்படியே பறந்து போயிடுச்சு. ஏன்னா நம்மளோட இது தாங்காமல் நல்லா பிடிச்சிக்கிட்டு அந்த கயிறை பிடிச்சி அந்த ரோப்பை பிடிச்சி இழுக்கணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இது வந்து சாப் ஆகும்.
பாருங்கள் எப்படி சாப் ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லா சாப் ஆகுது. கரண்ட்டு பில்லாம் கிடையாது. இப்போ லைட்டாக இது பண்ணேன், இப்போ நல்லா சாப் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா பண்ணணுன்னா நல்லா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து பண்ணணும். சரி, ஃபஸ்ட்டு இது பண்ணணுமேன்றதுக்காக நான் மெதுவாக லைட்டாக பண்ணேன். இப்போ நல்லா இதை பிடிச்சிக்கிட்டு தாங்க இதை நம்ம இந்த மாதிரி இழுக்கணும். இப்போ இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இதை இழுத்தா எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா சாப் ஆகிடுச்சு வெங்காயம். நம்ம அர்ஜென்ட்டுக்கு வெங்காயம் கட் பண்ணுறதாங்க பெரிய வேலை. கண்ணில் தண்ணியெலாம் வரும். அப்புறம் இது மட்டும் இல்லை, கோஸு, தக்காளி, இந்த மாதிரி என்ன வேணாலும் இதில் சாப் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்னால் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. அதனால தான் வாங்கினோம். ரெண்டு பொருள் கிடச்சிருக்கு, எனக்கு ஒன்று, எங்கள் அக்காவுக்கு ஒன்று. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.